அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.
கோல்டு, டைமண்ட், ஆன்டிக், குண்டன் நகைகள் மற்றும் கோல்டு பாரினை நியாயமான விலையில் நிறைவான தரத்துடன் பெற்றுக்கொள்ள வெம்ப்லியில் கிருஷ்ணிகா ஜுவல்லர்ஸ். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் இருபது எண்பத்தி ஒன்பது பூஜ்ஜியம் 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 ஒன்று ஒன்பது நான்கு.
வணக்கம். இது ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் அடுத்த மாதம் இருபத்தி ஓராம் தேதி சனிக்கிழமை அன்று வாக்காளர் பெருமக்கள் தத்தமது கரங்களில் எடுக்கப் போகும் வாக்குச்சீட்டுகளில் தமக்கு தமக்குரிய முதன்மை புள்ளடிகளை பெற்றுக் கொள்ளும் வகையில் அரசியல்வாதிகளின் ஓட்டம் ஆரம்பமாகிவிட்டது. இன்று கேஸ் சிலிண்டர் ரணிலுக்கு ஆதரவு தெரிவித்து முப்பத்தி நான்கு கட்சிகள் மற்றும் கூட்டணிகள் பிரித்தோதுதலின் பின்னணியில் கொழும்பிலுள்ள விடுதியில் நீண்ட வரிசையில் இருந்து தமது ஒப்பமிடல்களை செய்தனர். இது வெறுமனவே அரசியல் கூட்டணி அல்ல, நாட்டை இயங்க வைக்கும் கூட்டு அணி என எரிவாயுவாக ரணில் சீறியிருந்தார். இனி என்ன, பரப்புரைகள் முடிவடையும் நாளான செப்டம்பர் பத்தொன்பது வரை அன்பான வாக்காளர் பெருமக்களே என்ற பாணியில் கேஸ் சிலிண்டர் ஆகிய எரிவாயு உருளை, தொலைபேசி, தாமரை மொட்டு, திசையறிகருவி, அம்புவில்லு, குடை, சிற்றூர்தி, ஹரிக்கேன் லாம்பு, ஓட்டோ எனப்படும் முச்சக்கர வண்டி, சங்கு உட்பட முப்பத்தி ஆறு சின்னங்களின் பின்னால் உள்ள முப்பத்தி ஆறு வேட்பாளர்களும் பேசி தள்ளக்கூடும். இந்த வேட்பாளர் பெருமக்களில் இருபத்தி இரண்டு பேர் srilanka தேர்தல் திணைக்களத்தால் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளைச் சேர்ந்தவர்கள் என்பதும், மிகுதி பேரில் பதினாறு தலைகள் சுயேட்சை தலைகள் என்பதும், எஞ்சிய ஒரு தலை அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சி தலை என்பதும் நீங்கள் அறிந்திருக்கக்கூடிய விடயம். இந்த முப்பத்தி ஒன்பது வேட்பாளர் தலைகளில் இரண்டு தலைகள் பௌத்த காவி தலைகள் என்பதும், அதாவது பிக்குகள் என்பதும் இன்னொரு விடயம். ஏற்கனவே கட்டுப்பணத்தை கட்டிய சரத்குமார குணரட்ன என்ற வேட்பாளர் பெருமகனுக்கு நேற்று இறுதி நேரத்தில் என்ன நடந்ததோ தெரியவில்லை. அவர் தனது வேட்புமனுவை தாக்கல் செய்ய வரவில்லை. இதனால் நாற்பதாக இருந்த கட்டுப்பண தலைகள் ஒன்றால் சுருங்கி முப்பத்தி ஒன்பது வேட்பாளராக இப்போது அரிதாரம் எடுத்துவிட்டன. இந்த முறை இடம்பெறும் srilanka வின் முதன்மை தலையார் தேர்தல் களத்தில் எந்த ஒரு பெண் வேட்பாளர்களும் இல்லை என்பதால் இது ஒரு கடுவன்களின் தேர்தல் என இலங்கை தீவின் பெண்ணியல்வாதிகள் புறுபுறுத்தாலும் இதுதான் தேர்தல் கள யதார்த்தம். இலங்கை தீவில் பாலின சமத்துவம் தொடர்பாக பல வக்கணை சட்டங்கள் இருந்தாலும், சட்டம் சம உரிமைகள் குறித்து வக்கணை கதைகள் சொல்லப்பட்டாலும், எங்க தாத்தா வீட்டில் ஒரு யானை இருந்தது என்ற கணக்கில் உலகுக்கே முதலாவது பெண் பிரதமரை கொடுத்த நாடு என்ற பழம்பெருமைகளெல்லாம் பேசப்பட்டாலும் ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களங்களை பொறுத்தவரை அந்த களங்களில் பெண் வேட்பாளர்கள் இறங்கிக் கொள்வதற்கு பெரிதாக ஆர்வம் காட்டிக் கொள்வதில்லை. ஏதோ கஞ்சி பெயர்களாக உள்ளூராட்சி சபைகளில் ஒன்று புள்ளி ஒன்பது சதவீதத்தில் பெண்களும் அதேபோல நாடாளுமன்றத்தில் ஐந்து புள்ளி எட்டு சதவீதத்திலும் அவர்கள் கொஞ்சோண்டு பிரதிநிதித்துவம் செய்கிறார்கள், அவ்வளவுதான். ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தல் வரலாற்றை பொறுத்தவரை இதுவரை அந்த களத்தில் சந்திரிகா குமாரதுங்க, படுகொலையுண்ட அரசியல்வாதியான காமினி திசாநாயக்காவின் விதவை மனைவியான ஸ்ரீமா திசாநாயக்கா மற்றும் புத்திஜீவியான அஜந்தா பெரேரா ஆகிய மூன்று பெண்கள் மட்டுமே போட்டி களத்தில் குதித்திருந்தனர். இதில் சந்திரிகாவுக்கு மட்டும் ஸ்ரீலங்காவின் பெண் அரசு தலைவர் என்ற பதிவு கிட்டிக் கொண்டது. சந்திரிகாவும் ஸ்ரீமா திசாநாயக்காவும் தொண்ணூற்றி நான்கில் போட்டியிட்டனர். அஜந்தா பெரேரா என்ற பெண் வேட்பாளர் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் போட்டியிட்டிருந்தார். மற்றபடி ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரி தேர்தல் களம் என்றால் அது முழுக்க முழுக்க ஆணாதிக்க அரசியல் கலாச்சாரம் கொண்ட ஒரு தேர்தல் களமாகவும் பெண்கள் இந்த களத்திலிருந்து தூர நிற்பதும் வழமை. அது இந்த முறையும் முற்றாக நிரூபிக்கப்பட்டது. அரசியல் ரீதியில் இலங்கை தீவில் தமிழ் மக்கள் ஒடுக்கப்படுவதற்கு எவ்வாறு பேரினவாத அந்தகாரம் காரணமோ அதேபோல நாட்டின் அரசியல் களத்தில் பெண்கள் இரண்டாம் தர குடிமக்களாக உள்ள நிலைமைக்கும் இலங்கையில் உள்ள வாக்காளர்கள் ஒரு பெண் வேட்பாளருக்கு வாக்களிக்க தயங்குவதற்கும் பாலின அடிப்படையிலான பெருவாத நிலையே காரணம். ஆகையால் இவ்வாறான பெருவாதங்கள், வலிப்புக்கள், பித்தங்கள் மாறும் வரை இலங்கையும் மாறாது என்பதும் நிதர்சனம். நேற்று தமது வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பின்னர் வேட்பாளர்கள் தத்தமது உபதேசங்களையும் உரைகளையும் வழங்க ஆரம்பித்து விட்டனர். அந்த வகையில் நேற்று உடனடியாகவே தனது கேஸ் சிலிண்டர் சின்னத்தை தூக்கி பிடித்த ரணில் நாட்டில் பொருளாதார மாற்றத்தை முன்னெடுத்து அனைவருக்கும் சிறந்த எதிர்காலத்தை உருவாக்க தனக்கு வாக்களித்துக் கொள்ளுங்கள் என்றார். நாடு இக்கட்டான நேரத்தில் இருந்தபோது உதவி செய்யாத சஜித் போன்றவர்களுக்கு வாக்களிப்பது நாட்டுக்கு உபத்திரவத்தையே தருமென ரணில் எச்சரிக்க, மறுபுறத்தே சஜித்தோ போட்டு தாக்கினார். இலங்கையை எதிர்காலத்தில் காப்பாற்றக்கூடிய கல்வி அறிவு பெற்ற ஒரே அணி தனது கூட்டணிதான் என்றார். நாட்டை வலுப்படுத்தவும் ராஜபக்சக்கள் உட்பட்ட அரசியல்வாதிகள் கொள்ளையடித்த நாட்டின் செல்வங்களையும் வளங்களையும் மீட்டெடுக்கவும் தனது அரசியல் அணி அனைத்தையும் தியாகம் செய்யும் என்பது சஜித்தின் சொல்லாடல். நேற்றைய வேட்புமனு தாக்கல் நிகழ்வின் போது ரணில் சஜித்துக்கு கைலாகு கொடுத்து வாழ்த்துவதற்கு தனது கரத்தை நீட்டிய போது பதிலுக்கு தனது கரத்தை நீட்ட தயாராக இல்லாத சஜித் பிரேமதாசா தனது ஆசனத்திலேயே இருந்தபடி வணக்கம் செலுத்திய நிலையில் சஜித்தின் இந்த கருத்து வந்தது. முன்னிய பங்காளிகளான சஜித்தும் ரணிலும் இப்போது பகையாளிகளாக மாறி கருத்தியல் தாக்குதல்களை தொடுக்க, அனுரகுமார திசாநாயக்காவோ தான் தான் இலங்கை தீவுக்கு சரியான தெரிவாக இருக்க முடியும் என நேற்று ஒரு செய்தி சொன்னார். இதற்கிடையே விஜயதாச ராஜபக்சவோ மாற்றி யோசி பாணியில் ஒரு கருத்தை சொன்னார். இந்த தேர்தல் களத்தில் நிற்கும் ஒரு வேட்பாளருக்காக சுமார் இருபது பேர் போலி வேட்பாளர்களாக களமிறக்கப்பட்டதாகவும் அவர்களுக்கு ஆதரவாக ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணைக்குழு நடந்து கொள்வதாகவும் அவர் குற்றம் சாட்டினார்.
விஜயதாச ராஜபக்ஷ கூறும் அந்த ஒரு வேட்பாளர் எந்த வேட்பாளர் என்பது நீங்கள் ஊகிக்கக்கூடிய ஒரு விடயம். அரசியல் பெரிசுகள் இவ்வாறு கதைகளை கூற நாமல் பேபியோ இந்த முறை அர்ப்பணிப்புடன் தான் போட்டிக்களத்தில் குதித்துள்ளதால் நாட்டை பாதுகாக்கவும் இலங்கை தீவில் பொருளாதார மற்றும் சமூக மாற்றங்களை செயற்படுத்தவும் தான் தயாராக இருப்பதால் தனக்கு புள்ளடிகளை போடுமாறு வாக்காளர் பெருமக்களுக்கு செய்தி சொன்னார். இதே போலவே மாகாண சபைகளை ஒழித்து கட்டுவோம், பதிமூன்றாம் திருத்தத்தை கடாசி காட்டுவோம் என காவியுடை வேட்பாளர் பத்திரமுல்லே சீலரத்ன தேரர் வழமை போலவே தனது இனவாத செய்தியை வேட்புமனு தாக்கலுடன் கக்கினார். இதற்கிடையே இந்த களத்தில் உள்ள ஃபீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகாவோ அரசியல்வாதிகளையோ அல்லது அரசாங்கத்தையோ சார்ந்திருக்க வேண்டிய அவசியமில்லாத நாட்டை தான் கட்டியெழுப்ப போவதாகவும் இலங்கையில் உள்ள அரசியல்வாதிகளில் ஐம்பது சதவீதத்துக்கு மேலானவர்கள் உயர்தர திருடர்களாக இருப்பதாகவும் அவர் தனது ஃபீல்டில் குறிப்பிட்டார். இவ்வாறாக முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்களும் தத்தமது தரப்பின் வார்த்தை சிலம்பங்களை அடுக்க இவ்வாறாக அடுக்கிக் கொள்ளும் வேட்பாளர்களை வாக்குச்சீட்டில் ஒற்றை நெடுவரிசையாக அடுக்கிக் கொள்வதா அல்லது இரட்டை நெடுவரிசையாக அடுக்கிக் கொள்வதா என ஸ்ரீலங்காவின் தேர்தல் ஆணையகம் தனது தலையை பித்துக் கொள்கிறது. இலங்கை தீவை பொறுத்தவரை அங்கு இடம்பெற்ற தேர்தல்களில் பொது தேர்தலில் தான் நீண்ட வாக்குச்சீட்டுகள் அச்சடிக்கப்படுவது வழமையாக இருந்தாலும் அரசு தலைவர் தேர்தல் களத்தை பொறுத்தவரை இந்த முறைதான் மிகப்பெரிய வாக்குச்சீட்டை தயாரிக்க வேண்டிய நிலை வந்திருக்கின்றது. முப்பத்தி ஒன்பது வேட்பாளர்கள் களத்தில் இருப்பதால் ஒற்றை நெடுவரிசையில் வாக்குச்சீட்டை அடித்தால் அது இரண்டு அடிகளை தாண்டி, அதாவது இருபத்தி ஏழு அங்குல நீளமாக இருக்கும் என்பதால் வாக்காளர்களின் பெயரை இரட்டை நெடுவரிசையில் பொறித்து இந்த முறை வாக்குச்சீட்டை அச்சடித்துக் கொள்வதா என தேர்தல் திணைக்களம் சிந்தித்துக் கொள்கிறது. நேற்று தேர்தல் சின்னங்கள் வழங்கப்பட்ட நிலையில் தமிழர் தரப்பிலிருந்து பொது வேட்பாளராக களமிறக்கப்பட்ட அரியநேந்திரனுக்கு சங்கு சின்னம் வழங்கப்பட்டவுடன் பொது வேட்பாளர் ஒவ்வாமை தரப்பும் எதிர்த்தரப்பும் உடனடியாகவே சமூக வலைத்தளங்களில் பொது வேட்பாளருக்கு சங்கு ஊதப்படும் என்ற வகையில் மலினமான பதிவுகளை இட்டதையும் அவதானிக்க முடிந்தது. தமிழ் தேசிய பரப்பில் இதே சங்கு அடையாளம் ஒரு காலத்தில் எழுச்சி அடையாளமாக இருந்த நிலையில் பொது வேட்பாளர் மீதான காழ்ப்பு நிலை காரணமாக அவ்வாறாக இந்த சங்கை எழுச்சி அடையாளத்துடன் தொடர்பு படுத்தாமல் மாறாக அரியநேந்திரனுக்கு சங்கு ஊதப்படும் என்ற கருத்துருவாக்கத்தின் அடிப்படையில் திட்டமிட்ட ரீதியில் சுமந்திரன் தரப்பு இந்த சமூக வலைத்தள தாக்குதலை அரியநேந்திரன் மீது தொடுத்தது. ஆனால் இந்த தேர்தலில் போட்டியிடும் பிரதான சிங்கள வேட்பாளர்களில் தமிழர் தாயகத்துக்கு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வு ஒன்றை வழங்குவதாக உறுதியளித்தால் அவ்வாறானவர்களுக்கே ஆதரவு வழங்கப்படும் என்ற பாணியில் தெரிவித்து ஓடியோடி கொழும்பில் சந்திப்புகளையும் குசுகுசுப்புகளையும் வழங்கும் சுமந்திரன் தரப்புக்கும் எதிர்காலத்தில் இந்த சங்கூதல் இருப்பதையும் மறுத்துக் கொள்ள முடியாது. தமிழ் பொது வேட்பாளர் என்பது தேவையற்ற விடயம், அது ஒரு சதி, அது ஒரு அரசியல் தற்கொலை முயற்சி. இவ்வாறான பொது வேட்பாளரை களமிறக்குவதன் மூலம் தமிழர்கள் எதனையும் சாதித்துக் கொள்ள முடியாது என ஆ ஊ என ஊதுதல்களை வெளியிடும் சுமந்திரன் அணி தமது தரப்பில் கோரிக்கைகளை ஏற்கும் சிங்கள வேட்பாளருக்கே தமது ஆதரவு வழங்கப்படும் என்ற வகையில் சூட்சுமமான கதைகளை சொல்லிக் கொள்கிறது.
கடந்த வாரம் இடம்பெற்ற தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூட்டத்தின் பின்னர் வெளிப்பட்ட ஊடக மாநாட்டில் கூட இணைந்த வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுக்குரிய ஆட்சி முறையை வழங்க தயாராக உள்ள தென்னிலங்கை வேட்பாளர்கள் தமது நிலைப்பாடுகளை தமது தேர்தல் அறிக்கைகளில் வெளியிட்டு அதனை சிங்கள மக்களுக்கும் வெளிப்படுத்திக் கொள்ள தயாராக இருந்தால் அவ்வாறான வேட்பாளருக்கே ஆதரவு வழங்கப்படும் என்ற தீர்மானம் எடுக்கப்படும் என சுமோ ஒரு கதை சொன்னார். அரியநேந்திரனுக்கு சங்கு ஊதுவது ஒரு பக்கம் இருக்க, இப்போது தென்னிலங்கை தரப்பிலிருந்து சுமோ கூறுவது போல இந்த சமஷ்டிக்கு எந்த வேட்பாளர் தயாராக இருப்பது குறித்து தேர்தல் விஞ்ஞாபனத்தை வெளியிடுகின்றார் என்பதை பார்ப்பதற்குரிய நேரம் வருகிறது. ஆகையால் சுமோனி இவ்வாறான ஒரு நேரம் கிட்டும் வரை வேண்டுமானால் அரியநேந்திரனுக்கு சங்கு என்ற ஊதலை செய்து கொள்ளலாம். ஒருவேளை வடக்கு கிழக்கில் சமஷ்டி அடிப்படையிலான அதிகார பகிர்வுடைய ஆட்சி முறையை வழங்க தென்னிலங்கை வேட்பாளர்கள் தயாராக இல்லாவிட்டால் அதற்கு மாறாக மீண்டும் பதிமூன்று குறித்த கதைகளை சொல்லி தமிழரசு கட்சியின் ஆதரவை பெற முயற்சித்தால் இதே சங்கு ஊதல் ஒலி அப்போது வேறு திசையை நோக்கி ஒலிக்கக்கூடும் நிலை இருக்கின்றது என்பதையும் இங்கு மறுத்து கொள்ள முடியாது. இவை இலங்கை தீவை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து உலக நிலவரங்களை நோக்கிக் கொண்டால் ரஷ்யாவிலிருந்து ஐரோப்பாவுக்கு எரிவாயு விநியோகத்தை வழங்குவதற்கான முக்கிய வழித்தடத்தில் உள்ள முக்கிய நகரமான சுட்சாவை கைப்பற்றியுள்ள உக்ரேனிய துருப்புக்கள் அங்கு ஒரு இராணுவ பணியகத்தை அமைத்துள்ளமை ரஷ்யாவின் பிடரியை பிடித்து உலுக்கும் இன்னொரு விடயமாக மாறியுள்ளது. குர்ஸ்க் நகருக்கு தென்மேற்கே நூற்றி ஐந்து கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சுட்சாவில் நேற்று முன்தினம் புதன்கிழமை முதல் உக்ரேனிய துருப்புக்கள் நிலை கொண்டுள்ள நிலையில் உக்ரேனிய துருப்புக்கள் தற்போது அங்கு ஒரு இராணுவ பணியகத்தை அமைத்துள்ள விடயத்தை உக்ரேனிய அரசு தலைவர் விளாடிமிர் ஜெலன்ஸ்கி அறிவித்துள்ளார். இதுவரை உக்ரேனிய துருப்புக்கள் ரஷ்யாவில் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது சதுர கிலோமீட்டர் பரப்பையும் எண்பத்தி இரண்டு கிராமங்களையும் கைப்பற்றியுள்ளதாகவும் மொத்தமாக முப்பத்தி ஐந்து கிலோமீட்டர் தூரம் ரஷ்யாவுக்குள் நிலை கொண்டிருப்பதாகவும் உக்ரேனிய ராணுவ தளபதி அலெக்சாண்டர் சிர்ஸ்கியும் குறிப்பிட்டுள்ளார். கைப்பற்றப்பட்ட சுட்சா நகரில் சட்டம் ஒழுங்கை பராமரிக்கவும் அங்கு வாழும் மக்களின் முன்னுரிமை தேவைகளை பூர்த்தி செய்யவும் ராணுவ தலைமையகம் அமைக்கப்பட்டுள்ளதாக உக்ரைன் குறிப்பிடுவது ரஷ்யாவுக்கு மிக மிக சவாலான ஒரு விடயமாகும். ரஷ்யாவுக்குள் உக்ரைன் நடத்தி வரும் இந்த படைய நடவடிக்கை காரணமாக ஏற்கனவே இரண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட ரஷ்யர்கள் தத்தமது வதிவிடங்களிலிருந்து வெளியேறிவிட்டனர். இவ்வாறான ஒரு நிலையில் உக்ரேனிய துருப்புக்களை விரட்டும் முயற்சியில் இன்னும் ரஷ்யா முன்னேற்றகரமான நிலவரங்களை எட்டிக் கொள்ளாத விடயம் விளாடிமிர் புட்டினின் போர் பிம்ப வெற்றி உருவத்தையும் அடிவாங்க வைத்துள்ளது. இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் ரஷ்யாவில் வெளிநாட்டு துருப்புக்கள் நுழைந்த பதிவையும் சமகாலம் வலுப்படுத்தியுள்ளது. இதற்கிடையே உக்ரேனிய ட்ரோன்கள் ரஷ்யாவின் நான்கு விமானங்களை குறிவைத்து மிகப்பெரிய தாக்குதலை நடத்தியுள்ளமை புதிய பின்னடைவாக மொஸ்கோவுக்கு மாறியுள்ளது. எனினும் உக்ரைனின் கிழக்கு பகுதியில் ரஷ்ய படைகள் தமது பிடியை இறுக்கி வருகின்றனர். நேற்று கிழக்கு நகரமான பாக்ஸ்ராஃப் அருகே பெரும் மோதல் வெடித்துள்ளது. கிழக்கு களமுனையில் உக்ரைன் பலவீனமாக இருப்பதால் தான் அங்குள்ள ரஷ்ய துருப்புக்களை திசை திருப்பும் வகையில் குர்ஸ்க் நகரில் ஊடுருவலை செய்திருப்பது குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் இவ்வாறாக களநிலையில் ஒரு சாதக நிலையை பெற்றாலும் ஐரோப்பாவின் மிக முக்கிய பங்காளி நாடான ஜெர்மனியுடன் அது ஒரு உரச நிலையை கொண்டிருக்கும் வகையில் நிலைமை மாற்றமடைந்திருக்கின்றது. வடகடல் பரப்பில் இருந்த நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய்கள் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு செப்டம்பரில் வெடிக்க வைக்கப்பட்டு நாச வேலைகளுக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவத்தில் உக்ரைன் சிக்கி வருவது தற்போது உறுதிப்படுத்தப்படுகின்றது. இந்த சம்பவத்தின் முக்கிய சூத்திரதாரியாக இருக்கும் உக்ரேனிய நீர்மூழ்கி படைப்பிரிவைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்ய ஜெர்மனி தற்போது பிடியாணையை பிறப்பித்துள்ளது. இந்த சம்பவத்தில் பல சந்தேக நபர்கள் அடையாளம் காணப்பட்டதை அடுத்து இந்த கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டாலும் குறித்த நபர் போலந்தை விட்டு வெளியேறி உக்ரைனுக்குள் சென்று விட்டதாக போலந்து அறிவித்துள்ளது. இந்த விடயம் தற்போது கியேவுக்கும் பெர்லினுக்கும் இடையிலான ராஜதந்திர உறவுகளில் புதிய கொதிநிலையை உருவாக்கப் போகின்றது. ரஷ்ய படையெடுப்புக்கு பின்னர் உக்ரைனுக்கு பெரும் ஆதரவை வழங்கிய நாடுகளில் ஜெர்மனி முக்கியமானது. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக ஜெர்மனி தான் பெரும் நிதியுதவியை உக்ரைனுக்கு வழங்கி வருகிறது. இந்த நிலையில் நோர்ட் ஸ்ட்ரீம் எரிவாயு குழாய்கள் நாசகாரமாக தகர்க்கப்பட்ட செயலில் உக்ரைனின் பொறுப்பு நிரூபிக்கப்பட்டால் ஜெர்மனியின் அழுத்தம் அதன் மீது உருவாகக்கூடும். இல்லையென்றால் இந்த விடயம் முழுமையாக மழுங்கடிக்கப்படும். ஜெர்மனிக்கு ரஷ்ய எரிவாயுவை விநியோகம் செய்வதற்கென நிர்மாணிக்கப்பட்ட இரண்டு கடலடி எரிவாயு குழாய்களில் நோர்ட் ஸ்ட்ரீம் ஒன் மற்றும் நோர்ட் ஸ்ட்ரீம் டூ ஆகியன உள்ளன. இந்த எரிவாயு குழாய்கள் உக்ரைன் மீது ரஷ்யா படையெடுப்பை செய்த ஏழு மாதத்திற்கு பின்னர் நாசகாரமாக கடலடியில் வெடிவைத்து தகர்க்கப்பட்டது. ஆரம்பத்தில் இதற்கு ரஷ்யாதான் காரணம் என கருதப்பட்டது. பின்னர் ஒரு கட்டத்தில் இந்த நாசவேலையை அமெரிக்காவின் சிஐஏ எனப்படும் மத்திய புலனாய்வு முகமை அமைப்பு செய்ததான கதைகள் எல்லாம் பரவின. எனினும் இந்த நாசகார வெடிப்புகளுக்கு பின்னால் உக்ரேனிய சார்பு குழு ஒன்று இருப்பதை அமெரிக்க உளவுத்துறை கண்டுபிடித்ததாக கடந்த ஆண்டு நியூயார்க் டைம்ஸ் ஒரு முக்கியமான செய்தியை வெளியிட்ட பின்னர் தான் உக்ரைன் மீது அனைவரின் பார்வையும் திரும்பியது. உக்ரைனை பொறுத்தவரை தமக்கும் இந்த நாசவேலைக்கும் தொடர்பு இல்லை என மறுத்துக் கொண்டாலும் இந்த நாசவேலை நடவடிக்கைக்கு உக்ரைனின் முன்னாள் படைத்தளபதியான வலரி ஜெலுஸ்கி அங்கீகாரம் வழங்கியதான செய்திகள் எல்லாம் உள்ளன. இந்த நிலையில் இந்த தாக்குதலில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் உக்ரேனியர் ஒருவருக்கு ஐரோப்பிய பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இதற்கிடையே உக்ரைன் தொடர்பான இன்னொரு சர்ச்சை பிரான்சில் தலையெடுக்க முனைந்தாலும் அது அடக்கப்பட்டுள்ளது. கடந்த பதினான்காம் தேதி பிரெஞ்சு விமானப்படையின் போர் விமானங்கள் நடத்திய பயிற்சியின் போது இரண்டு ரஃபேல் விமானங்கள் மோதி விபத்துக்குள்ளாகி விழுந்தன. இந்த சம்பவத்தில் இரண்டு போர் விமானிகள் பலியாகிக் கொண்டனர். உக்ரேனிய விமானிகளுக்கு அமெரிக்காவின் எஃப் சிக்ஸ்டீன் போர் விமானங்களை இயக்கும் வகையில் பிரான்சில் பயிற்சி வழங்கப்பட்ட போதே இந்த விபத்து இடம்பெற்றதாக செய்திகள் வந்தாலும் தற்போது இந்த விபத்துக்கும் அவ்வாறான பயிற்சிகளுக்கும் சம்பந்தம் ஏதுமில்லை என பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சகம் அறிவித்துள்ளது. உக்ரேனிய விமானிகளுக்குரிய பயிற்சி அல்பா ஜெட் போர் விமானங்களில் மட்டும் நடத்தப்பட்டு வருவதாகவும் பிரான்ஸ் கூறுகிறது. சென்ட் டிசேரியர் பகுதியில் உள்ள விமான தளத்தின் வான்பரப்பில் இரண்டு விமானங்களும் பயிற்சிகளை மேற்கொண்ட போது அவை இரண்டும் மோதியதாக பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சகம் கூறுகிறது. எனினும் உக்ரேனிய விமானிகளுக்கு பிரான்சில் பயிற்சி வழங்கப்பட்ட போதுதான் இந்த சம்பவம் இடம்பெற்றதாகவும் பிரான்ஸ் அதனை மறைக்க முயல்வதாகவும் செய்திகள் வெளியான போதிலும் பிரெஞ்சு பாதுகாப்பு அமைச்சகம் இந்த வதந்திகளை முற்றாக நிராகரித்துள்ளது.
பிரெஞ்சு தயாரிப்பான ரஃபேல் போர் விமானங்களை பொறுத்தவரை அது விபத்துக்களை எதிர்நோக்கிக் கொள்வது அரிதான விடயம். இறுதியாக கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் ஒரு ரஃபேல் விமானம் விபத்துக்குள்ளாகி நொறுங்கி விழுந்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. இவைதான் ஐபிசி தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் ஐபிசி தமிழுடன் இணைந்திருங்கள்.
அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் பதினோரு நாட்களில் தீர்வு காண ஸ்ரீ மாரியம்மன் ஜோதிட நிலையம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் தொன்னூற்று ஒன்று தொள்ளாயிரத்து தொண்ணூறு எண்ணூற்று பதினாறு ஐநூற்று எண்பத்து ஐந்து ஆறு.